அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளையும் நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் நேற்று வெளியான ஒரு அரசு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு ஒருங்கிணைந்த போட்டித் தேர்வுகள் பயிற்சி மையத்தில் இலவசமாக வந்து பயிற்சி வழங்குறாங்க. அதாவது TNPSC, SSC, அப்புறம் பேங்க் எக்ஸாமு, அப்புறம் ரயில்வே எக்ஸாம், இந்த எக்ஸாமுக்காக யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நம்மளுடைய தமிழ்நாடு அரசாங்கத்தின் கீழே இயங்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஒட்டன்சத்திரம் காளாஞ்சிப்பட்டி கிராமம், அதில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு ஒருங்கிணைந்த போட்டித் தேர்வுகள் பயிற்சி மையத்தில் எந்தவித கட்டணமும் இல்லாமல் பயிற்சி வகுப்பு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து கம்மியான சீட் தான் இருக்குது. 200 அந்த அவங்களுக்கு 200 எண்ணிக்கையில் உள்ள அவங்க தான் அந்த ட்ரைனிங் வழங்கப்படுது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த போட்டித் தேர்வுக்கு கலந்து கொள்ள யாரெல்லாம் இது பண்ணுறாங்களோ அவங்களுக்கான பயிற்சி வகுப்பு இணையவழி வாயிலாக விண்ணப்பங்கள் பெறப்பட்டு புதிதாக சேர்க்கை நடைபெற உள்ளது. இந்த ட்ரைனிங் பார்த்திங்கன்னா 6 மாதம் நடக்கும், முழு நேர பயிற்சியாக நடக்கும். ஸோ இந்த பயிற்சியில் யாரெல்லாம் சேர விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருப்பதோடு நம்ம இந்த 18 வயசு பூர்த்தியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒன்று பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து ட்ரைனிங் தான் ஃப்ரீ. மற்றபடி தங்குறதுக்கு உணவோ, தங்குறதுக்கு ரூமோ உணவோ அவங்க தரமாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ விருப்பம் உள்ளவங்க www.cecc.in அதில் போயிட்டு 13 அக்டோபர்லேருந்து 27 அக்டோபருக்குள்ளே அப்ளை பண்ணிக்கிறலாம். நீங்கள் அப்ளை பண்ண பிறகு அதில் வந்து உங்களுடைய 10ஆம் வகுப்பில் நீங்கள் வாங்கின மார்க் அடிப்படையில் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து உங்களை இனவாரியாக அந்த தேர்வு செஞ்சு அவங்களுக்கு நவம்பர் மாதமிருந்து பயிற்சி வகுப்பு ஆரம்பிக்கப்படும் அப்படிங்கிறத நம்மளுடைய இது வந்து என்ன பண்ணுறாங்க சொல்கிறாங்க. ஏதாவது டவுட் இருந்தால் இந்த எண்ணுக்கு நீங்கள் பேசிக்கிறலாங்கிறாங்க. புரிஞ்சுங்களா? அப்போ நம்ம வந்து ஃப்ரீ கோச்சிங்கு அது எல்லாருக்கும் கிடையாது, 200 மெம்பர்ஸ் மட்டும்தான். அந்த 200 மெம்பர்ஸ் எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னா எக்ஸாம் வச்சு இல்லை, அப்ளை பண்ணதில் 10th வாங்கின மார்க்கை வச்சு தான் அவங்க வந்து இந்த என்ன பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த 10th மார்க்கை வச்சு அதில் யார் இதை அந்த 10th மார்க்கை வச்சு அந்த மார்க் அடிப்படையில் ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியாக எவ்வளோ சீட்டு ஒதுக்கணுமோ அவ்வளோ சீட்டை ஒதுக்கி அவங்களுக்கு சாப்பாடு ரூமு கிடையாது. ஓகேங்களா? ஒன்லி வந்து ட்ரைனிங் பண்ணுற ஃபீஸ் மட்டும் இல்லாமல் பண்ணுறாங்க 6 மாதத்துக்கு. ஸோ விருப்பம் உள்ளவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்களா அவங்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ண, கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயந்தான். Thank you.